எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் நான்கானது ஒலிகளில் அமைப்புகள் மற்றும் சமச்சீர் தன்மையை அறிந்து கொள்ளும் விதமா கொடுக்கப்பட்டிருக்கு. ஒலி அமைப்புகளை உருவாக்கும் இந்த செயல்பாட்டுல மூன்று நிலை மாணவர்களும் ஈடுபடுவாங்க. முதல்ல ஆசிரியர் டம்ளர்ல வெவ்வேறு அளவுல நீரை நிரப்பி பல்வேறு ஒலி அமைப்புகளை உருவாக்கி காட்டணும். அதை போன்றே மாணவர்களும் குழுக்களா பிரிஞ்சு பல்வேறு விதமான ஒலி அமைப்புகளை உருவாக்கி காட்டுவாங்க. பின்னர் மாணவர்கள் விலங்குகள் அல்லது பறவைகளின் முகமுடிகளை அணிஞ்சு ஒலி அமைப்புகளை உருவாக்கி காட்டணும். ஒலி அமைப்புகளை உருவாக்க உதவி தேவைப்படுற மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். மேலும் கும்மியாட்டம், கோலாட்டம் உள்ளிட்ட நடன வகைகளில் மாணவர்களை ஈடுபடச் செய்து உடல் அசைவுகளுடன் கூடிய ஒலி அமைப்புகளை உருவாக்கி காட்டச் செய்யலாம். இந்த செயல்பாட்டுல மலர்நிலை மாணவர்கள் சமச்சீர் தன்மையை அறிந்து கொள்ளும் விதமா அவர்களை இரண்டு குழுக்களா பிரிச்சு இருபரிமாண வடிவங்கள், பறவைகள், பூச்சிகள் மற்றும் விலங்குகளின் படங்களை கொடுக்கணும். அந்த படங்களை ஒன்றுடன் ஒன்று பொருந்துமாறு ஒரு குழு குறுக்காகவும் மற்றொரு குழு நெடுக்காகவும் மடிக்கச் செய்யணும். பிறகு எவையெல்லாம் சமமாக பொருந்துச்சுன்னு மாணவர்களை கூறச் செய்யணும். அவற்றிலிருந்து சமச்சீர் தன்மையை பற்றி ஆசிரியர் மாணவர்களுக்கு கூறணும். படங்களை மடிப்பதுல உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். இவ்வாறு மாணவர்கள் தாங்களாகவே செய்து கற்பதால சமச்சீர் தன்மையை பற்றி எளிமையா புரிஞ்சுக்குவாங்க. நன்றி.